வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் அமலாக உள்ள புதிய சட்டம் தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முன் பதற்றம், குவிக்கப்பட்ட போலீசார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைப்பு. இலங்கையில் அதிகரிக்கப்படுகின்ற மொத்த வரி வருமானம் அரசின் அடுத்த இலக்கு. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்ற நோயாளிக்கு சிகிச்சை வழங்கப்படாத விவகாரம் தலையிட்டது மனித உரிமைகள் ஆணைக்குழு. இந்தியாவிலிருந்து 800க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் யாழ்ப்பாணம் வந்த கப்பல். வீட்டு வேலைக்காக துபாய் சென்ற இலங்கை பெண் திடீர் மரணம், மகள் வெளியிட்ட தகவல். உலகளாவிய ரீதியாக முடங்கிய மைக்ரோசாப்ட் தொழில்நுட்பத்துறை, ஸ்தம்பித்த விமான சேவைகள், ஊடகங்கள்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டம் அமல்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சர்வஜன வாக்கெடுப்பு தவிர்ந்த ஏனைய அனைத்து தேர்தல் செயற்பாடுகளின் போதும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தவுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டம் தொடர்ச்சியாக எதிர்வரும் காலங்களிலும் அமல்படுத்தப்படும் என்று மேலும் குறிப்பிட்டார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சி செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் தொடர்புடைய தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் முதன்முறையாக வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது.
பார்வையற்றோர் மற்றும் செவித்திறன் குறைபாடுள்ளவர்களுக்கு இந்த வசதியை ஏற்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி பார்வையற்றோர் தங்கள் வாக்குச்சீட்டில் உள்ள அடையாளங்களை பிரெய்லி எழுத்து முறையில் அடையாளம் காணும் அமைப்பு முறை செயற்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை செவித்திறன் குறைபாடுள்ளவர்கள் சைகை மொழியில் அடையாளம் காணும் வகையில் சிறப்பு அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
குடிவரவு குடியகல்வு கல்வி திணைக்களத்திற்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. முன்பதிவு இன்றி வந்தமையினால் இந்த குழப்ப நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக இன்று முதல் புதிய முறைமையின் மூலம் கடவுச்சீட்டு விண்ணப்பம் வழங்கப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் கடந்த 17ஆம் தேதி அறிவித்திருந்தது. அதன்படி ஒரு விண்ணப்பதாரர் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற அல்லது புதுப்பிக்க www.immigration.gov.lk என்ற இணையதளத்தின் மூலம் திகதி மற்றும் நேரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இது ஒருநாள் சேவை மற்றும் சாதாரண சேவை ஆகிய இரண்டிற்கும் பொருந்தும். இவ்வாறானதொரு பின்னணியில் இன்று காலை வத்திரமுனையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் வந்திருந்தனர். இந்நிலையில் குறிப்பிட்ட திகதி மற்றும் நேரத்தை பெற்றுக் கொண்டவர்களுக்கு மட்டும் இன்று வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக நீண்ட வரிசைகளின் நெரிசலும் காணப்பட்டதுடன் போலீசாருக்கும் கலகத்தரப்பு பிரிவினருக்கும் அழைப்பு விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது.
இந்த விலை குறைப்பானது இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோ உளுந்து 1400 ரூபாவாகவும், 400 கிராம் பால்மா 910 ரூபாவாகவும், 1 கிலோ கோதுமை மா 180 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளை சீனி 260 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளை பச்சை அரிசி 200 ரூபாவாகவும், 1 கிலோ கீரிச்சம்பா அரிசி 258 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டாகும் போது நாட்டின் மொத்த வரி வருமானத்தின் 40% வருமான வரி, செல்வ மற்றும் ஆதன வரிகள் மூலம் ஈட்டிக்கொள்ள அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளது.
தற்போது இதன் அளவு மொத்த வரியில் 30% உள்ளது. வரி அறவீட்டு விலையை விரிவாக்குதல் மற்றும் வரி ஏய்ப்பாளர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளின் ஊடாக இதனை சாத்தியப்படுத்திக் கொள்ள எதிர்பார்ப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதிக வருமானம் ஈட்டுகின்ற மற்றும் சொத்து பொறுப்பு உடைமையாளர்களுள் வரி செலுத்துகின்ற இயலுமை அதிகமுள்ளவர்களிடம் நேரடி வரிகளை அறவிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 15% எட்டிய பின்னர் மக்களுக்கு வரிச்சலுகைகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரிச்சலுகைகளை வழங்கக்கூடிய காலத்தை துல்லியமாக கூற முடியாது. ஆனால் அரசாங்கத்தின் தற்போதைய வேலை திட்டத்தின் கீழ் இலக்கை விரைவாக எட்ட முடியும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார்.
நபர் ஒருவருக்கு விஷப்பூச்சி கடித்த நிலையில் அவரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை சிகிச்சை வழங்குவதற்கு யாரும் இருக்கவில்லை என்ற பிரச்சினை எழுந்துள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் இதனை குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் கடந்த 17ஆம் தேதி அன்று இரவு விஷப்பூச்சியின் கடிக்கு உள்ளான தனது தந்தையினை சிகிச்சைக்கு கொண்டு சென்ற வேளையில் மருத்துவமனையில் இரவு மருத்துவர்களோ தாதியர்களோ இருக்கவில்லை. இந்நிலையில் யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டதாக செய்திகள் பிரசுரிக்கப்பட்டன. செய்தி தொடர்பில் 21ஆம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு 14 அமைவாக ஆணைக்குழு சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விளக்க அறிக்கை எதிர்வரும் 22ஆம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்க பணிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையிலிருந்து கோழி இறைச்சி, முட்டைகள் மற்றும் அன்னாசி பழங்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான நீண்டகால தடைகளை சீன அரசாங்கம் நீக்கியுள்ளது.
இலங்கை வந்திருந்த சுங்க பொது நிர்வாக பிரதியமைச்சர் வாங் லிங்யங் உள்ளிட்ட குழுவினருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இலங்கையில் அன்னாசி பழ உற்பத்தியாளர்கள் மற்றும் கோழி உற்பத்தியாளர்கள் சீன சந்தைக்கு கோழி இறைச்சி மற்றும் முட்டை மற்றும் அன்னாசி பழங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா சென்னையிலிருந்து பயணிகள் சுற்றுலா சொகுசு கப்பல் ஒன்று இன்றைய தினம் இலங்கையை வந்தடைந்துள்ளது.
800க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றியவாறு குறித்த கப்பலானது இன்று காலை 6 மணியளவில் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பலானது நேற்று முன்தினம் ஹம்பாந்தோட்டையை வந்தடைந்தது. அங்கிருந்து பயணத்தை ஆரம்பித்து நேற்றைய தினம் திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கப்பலானது இன்று பிற்பகல் மீண்டும் இந்தியாவை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வருடம் 87,000 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு இணையதளத்தினூடாக விண்ணப்பித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
மாணவர்கள் விண்ணப்பத்தில் ஏதேனும் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவுடன் முடிவடைவதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உப தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டப்படிப்புகளுக்கான வெட்டுப்புள்ளிகளை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 74 நாட்கள் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகளை அடுத்த சில வாரங்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பேராசிரியர் உடவத்த மேலும் தெரிவித்தார்.
வீட்டு வேலைக்காக துபாய் சென்ற இலங்கை குடும்ப பெண் ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கண்டி கட்டுகஸ்தோட்டை ரணவிரு மாவத்தையை சேர்ந்த 57 வயதுடைய மார்கரெட் ஐராங்கனி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த ஐராங்கனியின் சடலம் நேற்று துபாயிலிருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாயின் மரணம் தொடர்பில் மகள் தெரிவிக்கையில், நீர்கொழும்பில் இடம்பெற்ற வாகன விபத்தில் அங்கவீனமடைந்த தந்தை மற்றும் எங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அம்மா இவ்வாறு வெளிநாடு சென்று எனக்கும் அக்காவுக்கும் பணம் அனுப்பினார். கடந்த 5ஆம் திகதி தாய்க்கு காய்ச்சல் ஏற்பட்டது. அம்மாவுடன் இருந்த பெண் அழைப்பினை ஏற்படுத்தி அம்மாவுக்கு மூச்சு விடுவதற்கு கடினமாக உள்ளதாக கூறினார். இதன் பின்னர் அன்று அம்மா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின் கடந்த 6ஆம் திகதி அம்மா இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதனையடுத்து துபாயில் உள்ள எங்கள் உறவினர் ஒருவரின் உதவியுடன் தாயின் உடலை நாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு சுமார் 8 லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்தி அம்மாவின் உடலை நாட்டிற்கு கொண்டு வந்தோம் என மகள் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அம்மாவின் பூதவுடல் இன்று பிற்பகல் ஹல்லொலுவ தொரஹொல்ல பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும் என்றும் மகள் தெரிவித்துள்ளார்.
முட்டையொன்றினூடாக உற்பத்தியாளர்கள் 25 ரூபாய் என்ற நியாயமற்ற லாபத்தை பெறுவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தற்போது முட்டை ஒன்றை உற்பத்தி செய்வதற்கான செலவு சுமார் 20 ரூபாய் என சங்கத்தின் தலைவர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார். பண்ணைகளில் முட்டையின் மொத்த விலை 45 ரூபாய் தொடக்கம் 50 ரூபாய் வரையில் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறான அதிக விலைக்கு வியாபாரிகள் கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை காரணமாகவே சந்தையில் முட்டை ஒன்றின் விலை தற்போது 50 ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காலி கொழும்பு வீதியில் தருண சேவா மாவத்தை சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. காலியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் ஒன்று எதிர்த்திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். பாணந்துறை பிரதேசத்தை சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் முட்கிழுவை மரத்தின் முள்ளு குத்தியதில் ஏற்பட்ட காயம் காரணமாக மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடைய வனிதேற்கரசி பாலசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விறகு சேகரிப்பதற்கு சென்றபோது முட்கிழுவை மரத்தின் முள்ளு காலில் குத்தியுள்ளது. அதனால் ஓரிரு நாட்களில் காலில் வலி ஏற்பட மூளாய் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முள்ளு குத்திய காயத்தில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகளாவிய ரீதியில் தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக பல நாடுகளில் விமான சேவைகள், ஊடகங்கள் மற்றும் வங்கிகள் உள்ளிட்ட துறைகள் ஸ்தம்பித்துள்ளன.
விமான சேவை கணனி கட்டமைப்பு பாதிக்கப்பட்டதன் காரணமாக பல நாடுகளின் விமான நிலையங்கள் மூடப்பட்டு பல விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியாவின் சில ஊடகங்கள் செயலிழந்துள்ளன. லண்டன் பங்குச்சந்தையும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் தொலைத்தொடர்புகள் துறை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைமைக்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனினும் நிலைமையை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது.
தென் அமெரிக்க நாடான சிலியில் 7.3 மெக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கம் இன்று காலை 7:20க்கு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிலி நாட்டின் கடலோர நகரமான அண்டோஃபாகஸ்டாவில் இருந்து கிழக்கே 128 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் இதுவரையில் வெளியாகவில்லை என்பதுடன் இதனால் தற்போது வரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.